மதுரைக்கு போனீங்கன்னா நீங்க கண்டிப்பா இந்த ஐந்து உணவுகளை சாப்பிடாம வரவே கூடாது. மதுரைக்குன்னு ஃபேமஸான சிக்னேச்சர் மற்றும் ரொம்ப ஹெல்தியான டிஷ்ஷஸ் தான் இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. நம்பர் ஒன், ஆப்வியஸ்லி ஜிகர்தண்டா. இதை நான் சொல்லி தெரியணும்னு அவசியம் இல்ல. மதுரைனாலே ஜிகர்தண்டா அப்படின்னு நீங்க நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த ஜிகர்தண்டால இருக்கக்கூடிய உடல் நல நன்மைகள் அவ்வளோ இருக்கு. அதுல போடக்கூடிய கடல் பாசியா இருக்கட்டும், இல்ல அதுல அவங்க கலக்கக்கூடிய சப்ஜா விதைகளா இருக்கட்டும், அந்த ஐஸ்கிரீம் வந்து அந்த ஹோம்மேட் ஜிகர்தண்டா ஐஸ்கிரீம், இந்த மாதிரி அதுல இருக்கக்கூடிய அந்த கலவைகள் எல்லாமே நீங்க சாப்பிடும் பொழுது உங்களுடைய போன்ஸுக்கு நல்லது, உங்களுடைய ஸ்கின்னுக்கு நல்லது, உங்க பாடியை குளிர்ச்சியா வச்சுக்கும், டைஜஷனுக்கு ரொம்ப நல்லது. ஸோ மாதிரியான நிறைய நன்மைகளோட சேர்த்து ஒரிஜினல் ஜிகர்தண்டா வேணும்னா நீங்க மதுரைக்கு தான் போகணும். மற்ற ஊர்கள்ல என்னதான் ஜிகர்தண்டா விற்பனை பண்ணாலும் நீங்க மதுரையில போய் அந்த ஆத்தென்டிக் டேஸ்ட்டை கண்டிப்பா ஒன்ஸ் ஆஃப் the taste பண்ணி பார்க்கணும். மல்லிகைப்பூ மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு மட்டும் இல்ல, ஜிகர்தண்டாவுக்கும் ஃபேமஸ். நம்பர் டூ, பருத்தி பால் குடிக்கணும். ஸோ பருத்தி பால் அப்படின்றது நிறைய ஊர்கள்ல அவ்வளோ ஈஸியா கிடைக்காது. பட் மதுரைக்கு போனா தெருக்கு தெரு ரோட்டுக்கு ரோடு வச்சிருப்பாங்க. பருத்தி பால் வெறும் பத்து ரூபாயில இருந்து ஆரம்பிக்கும். அதுல அந்த பருத்தி கொட்டைகள்ல இருந்து செய்யக்கூடிய அந்த பால்ல அப்படியே தேங்காய்லாம் தூவி அந்த இயற்கையான ஸ்வீட்னஸோட அதை குடிக்கும் பொழுது சளி கபம் எதுவா இருந்தாலும் பெச்சுக்கிட்டு போயிடும். ஆல்சோ உங்களுக்கு ரொம்ப ஃபில்லிங்கா இருக்கும். அது ஒரு ஹெல்தியான ஒரு ட்ரிங்க்கும் கூட. நம்பர் த்ரீ, மீன். மீன் வந்து எல்லா இடங்கள்ல கிடைச்சாலும் மதுரையில கிடைக்கக்கூடிய மீன் அப்படின்றது நல்லா காரசாரமா இருக்கும். நீங்க வாங்கி சமைச்சாலும் மீன் வந்து இப்ப கடலோர பகுதிகளில் தான் மீன் ரொம்ப டேஸ்டா இருக்கும் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. பட் கடலோர பகுதிகளையும் தாண்டி மதுரையில கிடைக்கக்கூடிய அந்த மீன் வந்துட்டு ரொம்ப ஃபேமஸா இருக்கும். நீங்க கடைகள்ல வாங்கி சாப்பிட்டாலுமே அந்த ஆத்தென்டிக் டேஸ்ட் அண்ட் ரொம்ப நல்லா காரசாரமா இருக்கும். அட் the same time நீங்க மீன் வாங்கி வீட்டுல சமைச்சு சாப்பிடணும்னாலும் உங்க இஷ்டப்படி சமைச்சு சாப்பிடலாம். ஸோ நீங்க கடைகள்ல தான் ஆப்வியஸ்லி டிராவல்னு போகும்போது வாங்கி சாப்பிடுவீங்க இல்லையா? ஸோ இந்த மீனை வந்துட்டு டெஃபினெட்லி ட்ரை பண்ணணும். மீனெல்லாம் மதுரைக்கு ஃபேமஸ் அப்படின்னு நீங்க கேட்கலாம். பட் அங்க இருக்கிற சாப்பாடே ஃபேமஸ் தான். அதுல முக்கியமா மீன் சாப்பாடு. நம்பர் ஃபோர், பரோட்டா. இது ஒரு ஹெல்தியான ஆப்ஷன் கிடையாது தான். இருந்தாலும் நீங்க வெளியில நிறைய இடங்கள்ல பரோட்டா ட்ரை பண்ணியிருக்கிற ஒரு பர்சனா இருந்தீங்கன்னா கண்டிப்பா மதுரையில பரோட்டா ட்ரை பண்ணணும். முக்கியமா பன் பரோட்டா பிடிச்சிருந்தா பன் பரோட்டா ட்ரை பண்ணலாம். இல்ல சும்மாவே எந்த கடையா இருந்தாலும் போய் ஒரு பரோட்டா வாங்கினீங்க அப்படின்னாலே அதுல இருக்கக்கூடிய அந்த ஒரு டேஸ்ட் வந்துட்டு நீங்க எங்கேயுமே ஃபீல் பண்ணி பார்த்திருக்க முடியாது. நம்பர் ஃபைவ், மதுரை மட்டன் பிரியாணி, அப்புறம் நல்லி எலும்போடைய அந்த கிரேவி, இது எல்லாமே மதுரைக்கு வந்து பெயர் போனது. பிரியாணி அப்படின்னாலே இந்த சீரக சம்பா பிரியாணி தான். சென்னைக்கெல்லாம் வந்தா இந்த சீரக சம்பா பிரியாணியவே பார்க்க முடிய மாட்டேங்குது. எல்லாமே பாஸ்மதி ரைஸ் பிரியாணியா தான் இருக்கு. பட் மதுரைக்கு போனீங்கன்னா அந்த ஆத்தென்டிக் சீரக சம்பா அரிசியில இந்த பிரியாணி பண்ணி கொடுப்பாங்க. அதுல நீங்க மட்டன் பிரியாணி கண்டிப்பா ட்ரை பண்ணணும். சிக்கன் எல்லாம் விட்டு தள்ளுங்க, பிரியாணினாலே மட்டன் தான். ஸோ அந்த மட்டன் பிரியாணி பிளஸ் அந்த நல்லி கிரேவி இதெல்லாம் நீங்க ட்ரை பண்ணி பார்க்கணும். முக்கியமா பட்டர் பன் வந்து நீங்க ட்ரை பண்ணலாம். அது ஒரு சும்மா ஸ்நாக் மாதிரி. இந்த பொருட்கள் எல்லாத்தையுமே நீங்க மதுரையில போனீங்கன்னா கண்டிப்பா ஒரு வெட்டு வெட்டிட்டு வாங்க. அதுக்கப்புறம் நாக்கிலேயே நின்னு பேசும் அதனுடைய சுவைகள் எல்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்ததா அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கீழே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ரியா என் கூட ஷேர் பண்ணலாம்.